Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இந்த காரணி மண்டபம் பஸ் ஸ்டாப்லேருந்து தாங்க நமக்கு சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்ரு தாங்க சைட்டு. இது மொத்தம் 40 அடி ரோடு. இந்த சைட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது 40 அடி ரோடுங்க. இதுலேருந்து தான் நம்ம 100 மீட்ரு ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இங்கே தான் வந்து எல்லா பேருந்துகளும் சென்னைக்கு போகிறது, காஞ்சிபுரம் போகிறது பேருந்துலாம் நின்று தாங்க போகும். அந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க அந்த சைட்டு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு 300 அடி வருது. இது ஒரு அருமையான வீட்டு மனை பிரிவுக்கு இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. இது ஒரு அருமையான சைட்டு இது. உத்திரமேரூர் காரணி மண்டபம் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு 100 மீட்ரு தாங்க நமக்கு சைட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கர் 20 சென்ட் வருது. புஞ்ச இடங்க இது. சிங்கிள் ஓனர் இது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300-400 அடி வருங்க இது. இது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சைட்டு உங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாங்க வருது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க இது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா கலியாமுண்டி டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேங்க இது. இது ஒரு அருமையான சைட்டு. வீட்டு மனை பிரிவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஊரை ஒட்டி தான் பாருங்கள், ஊரெல்லாம் வந்து ஊரை ஒட்டி தான் வீடுங்கள்லாம் இருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க. இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு, ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கு தரமான இடங்க இது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. டாக்குமெண்ட்லாம் கிளியரன்ஸாக இருக்குது. 5 ஏக்கர் 20 சென்ட்டுங்க இது. இது விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 75,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக வியாபாரம் தாங்க. உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் இருந்தால் எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு தாராளமாக படலாம். ஊரை ஒட்டி தான் இருக்குது. அந்த காரணி மண்டபம் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு சென்னைக்கு போகிறது, காஞ்சிபுரம் போகிறதுக்கு, வந்தவாசி போகிறதுக்கு பஸ்ஸுகள் எல்லா பஸ்ஸும் வந்து 10 நிமிஷத்துக்கு வந்து பேருந்துகள் வந்து நின்று தான் போகும். நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஷிப்கார்டு உங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் ஸ்டேட் ஹைவே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் நமக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருதுங்க. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு நல்லா நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உடனே வந்து வீடு கட்டி குடியேறலாம். நல்லா அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு கூட நல்ல இடங்க இது. ஒரு நல்ல ஜென்சனான இடம். ரெட் சாயில் மண் இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண்ணுங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இடம் போய் கூட்டம் போய் காமிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.